நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஆன்லைனில் இருந்து சில சாமி சிலைகள்லாம் வாங்கியிருந்தேன். அது எப்படி இருக்குது, அதோட விலைகள், நான் எதிலிருந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெருமாள் சிலை தாங்க வாங்கியிருந்தேன். இந்த பெருமாள் சிலையோட விலை வந்து இரநூத்தி எழுபது ரூபாங்க. நான் எதிலிருந்து வாங்கியிருந்தேன்னா, மீஷோலேருந்து தாங்க வாங்கியிருந்தேன். எல்லா சிலைகளுமே மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். இது வந்து எனக்கு இதை இந்த சிலையை பார்க்கையில திருப்பதி ஏழுமலையான பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அதனால ஃபோட்டோவில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து எனக்கு நேரவும் வந்திருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த சிலை. இதோட அலங்காரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இரநூத்தி எழுபது ரூபா அப்படின்னா பரவாயில்ல, நல்ல வெயிட்டாகவும் இருந்துச்சு. பாருங்கள், இந்த டிசைன்லாம் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குபேரன் சிலை இல்லை, அதனால குபேரன் சிலை தான் வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்கங்க இந்த சிலை. ரொம்ப சிரித்த மாதிரி இருந்துச்சு இந்த குபேரன் சிலை. பாருங்கள், இதோட அலங்காரம் எல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. வியாழக்கிழமை தோறும் குபேரனுக்கு அர்ச்சனை அபிஷேகங்கள் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த சிலை வாங்கியிருந்தேங்க. ஆனால் அந்த கலர்லாம் போயிருமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் நான் தண்ணியில் அபிஷேகங்கள் செய்யையில் அந்த கலர்லாம் எதுவுமே போகலை, நல்லா தான் இருந்துச்சு. இதோட விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இது வந்து லக்ஷ்மியோட பாதம். இதுவுமே நான் வந்து மீஷோவில் தாங்க வாங்கினேன். இதோட விலை வந்து நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா, அதாவது நூற்றி எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தேன். இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் விநாயகர் சிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ விநாயகரோடையே வந்து இந்த லக்ஷ்மியும் சேர்ந்த மாதிரி ஒரு ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு சிலை இருந்துச்சு. சரின்ட்டு அதை ஆர்டர் போட்டுட்டேன். இது ரெண்டுமே சேர்த்து முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் நான் வாங்கியிருந்தேன். இதுவுமே பார்க்குறதுக்கு லக்ஷ்மிலாம் நல்லா சிரித்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
அந்த விநாயகரோட ஃபேஸுமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நேர்முக ஆற்றல், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உருளி வந்து நீங்கள் வைக்கலாம் நிலைவாசலுக்கு முன்னாடி. இதில் வந்து கோமாதாவோட சிலை இருந்துச்சு. அதை வச்சு நான் வந்து நிலைவாசல் முன்னாடி வச்சுருக்கிறேங்க. அதாவது ஒரு விநாயகர் சிலை ஒன்று நாங்கள் வாங்கியிருந்தோம். இந்த சிலை வந்து நான் வந்து இந்த அதர் ஸ்டேட்காரவங்க வந்து ஸ்ட்ரீட்டில் விற்றுட்ருந்தாங்க, அங்கே தான் வாங்கினோம். எல்லா சிலையும் சேல்ஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து ஒரு அஞ்சு சிலை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க நீங்கள் என்ன விலை கொடுக்குறீங்களோ எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் நூறுரூவாயோ என்னமோ கொடுத்துட்டு தான் இந்த சிலை எடுத்துகிட்டு வந்தோம். இந்த சிலை வந்து ஒரு மாப்பிள்ளை விநாயகர் சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு அலங்காரத்தில் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் என்னென்னா கண் மூடின மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து பிளாக் கலர் பெயிண்ட் வாங்கி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தோம். அப்போ எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி இந்த பிளாக் கலர் பொட்டு வச்சு வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேங்க. உண்மையாலுமே கண் ஓப்பன் ஆன மாதிரி நல்லா இருந்துச்சு. அதோடு அப்படியே வந்து விட்டுருக்குறேன். இதோட அலங்காரங்கள் இதை பார்க்கையில ரொம்ப அழகாக இருக்கும். அதோட தும்பிக்கை வந்து வலம்புரி மாதிரி இருக்கும். சுருட்டி வை வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த விநாயகர். உங்களுக்கு தெரியுதா கண்ணு ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கா? எனக்கு வந்து நேராக பார்க்கையில ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த விநாயகருக்கு ரெண்டு பக்கமும் வைக்கிறதுக்கு ஜாடியும் அவங்களே கொடுத்தாங்க. அதுவுமே வந்து ரெண்டுமே சேர்த்து நூறுரூவா அந்த மாதிரி. அது அதில் வந்து வைக்கிறதுக்கு பூ வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் மீஷோவில் தான். அது வந்து நேற்று தான் வந்துச்சு. இந்த ரோஸ் பாருங்கள் எவ்வளோ ஒரிஜினல் ரோஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, அதோட இலைகள் அப்புறம் அதோட தண்டு எல்லாமே ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இதோட விலை வந்து இரநூத்தி இருபது ரூபா ரெண்டுமே சேர்த்து. ரொம்ப அழகாக இருந்துச்சு.